இன்று நாம் மக்காச்சோள பயிர் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மைக்கான ராலிஸ் பரிந்துரைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். முக்கியமான மேலாண்மை அம்சங்களான நிலம் தயாரித்தல், உரமிடுதல், நுண்ணூட்டச்சத்து மேலாண்மை, களை கட்டுப்பாடு, பயிர் பாதுகாப்பில் பூச்சி கட்டுப்பாடு, இது மிக அவசியமான ஒன்று. இவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம். ஏனென்றால் அனைத்து விவசாயிகளுக்கும் மக்காச்சோள பயிரில் மகசூல் அதிகமாக எடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இதில் நிலம் தயாரித்தல் என்பது மிக அவசியமான ஒன்று. முதலில் நிலத்தை 5 கலப்பை கொண்டு ஆழமாக ஒரு முறை உழ வேண்டும். பின்பு கொக்கி கலப்பை கொண்டு நன்றாக உழுது ஏக்கருக்கு 5 டன் தொழு உரம் இட வேண்டும். அல்லது ராலிஸ் மூலம் தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமான டாடா ஜியோகிரீன் ஏக்கருக்கு 250 கிலோ முதல் 500 கிலோ வரை பயன்படுத்த வேண்டும். ஜியோகிரீன் பயன்படுத்துவதால் மண்ணை வளமாக்கும் இயற்கை ஆர்கானிக் சேமிப்பு உரமாகவும், மண்ணை மேம்படுத்தும் உரமாகவும், மண்ணில் இயற்கை வளங்களை சேகரிக்கும் ஆர்கானிக் உரமாகவும் பயன்படுகிறது. உரமிடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். ஏனென்றால் சரியான நேரத்தில் சரியான பருவத்தில் பயிருக்கு உரமிடுவது என்பது நல்ல மகசூல் கிடைக்கும். மண் பரிசோதனைக்கு ஏற்ப தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்கள் இடுவது மிக அவசியம். இல்லையெனில் வேளாண்மை துறையால் பரிந்துரைக்கப்பட்ட பொது பரிந்துரையான உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஷ் போன்ற உரங்களை இரவை மற்றும் மானாவாரி பயிர்களுக்கு தனித்தனியே பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அவை யூரியாவை ஏக்கருக்கு 200 கிலோ என்ற விதமும், சூப்பர் பாஸ்பேட்டை ஏக்கருக்கு 190 கிலோ என்ற விதமும், பொட்டாசை ஏக்கருக்கு 35 கிலோ என்ற விதமும் இரவை பயிருக்கு பயன்படுத்த வேண்டும். மானாவாரி பயிருக்கு யூரியாவை ஏக்கருக்கு 52 கிலோ என்ற விதமும், சூப்பர் பாஸ்பேட்டை ஏக்கருக்கு 75 கிலோ என்ற விதமும், பொட்டாசை ஏக்கருக்கு 20 கிலோ என்ற விதமும் பயன்படுத்த வேண்டும். இவற்றில் சூப்பர் பாஸ்பேட் உரத்தினை முழுமையாக அடி உரமாக பயன்படுத்தினால் மிக நன்றாக இருக்கும். யூரியாவினை 4 பாகங்களாக பிரித்துக் கொள்ள வேண்டும். முதல் பாகத்தினை அடி உரத்துடன் கலந்துவிட வேண்டும். மீதமுள்ள 3 பாகங்களில் 2 பாகங்களை முதல் உரத்துடனும், மூன்றாவது பாகத்தினை பொட்டாஸ் கலந்து இரண்டாம் உரத்துடனும் பயன்படுத்துவது மிக நல்லதாக இருக்கும். ஊட்டச்சத்து மேலாண்மை பற்றி விரிவாக பார்க்கலாம். மக்காச்சோளத்துக்கு தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் மட்டுமல்லாது ஜிங்க், மெக்னீசியம், அயான், போரான் போன்ற நுண்ணூட்ட சத்துக்களும் அதிக அளவில் தேவைப்படுகிறது. ஜிங்க் மற்றும் மெக்னீசியம் கலந்த டாடா நயா ஜிங்க் ஏக்கருக்கு பயன்படுத்த வேண்டும். டாடா நயா ஜிங்க் மக்காச்சோள மகசூலுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்தாகும். நயாஜிங்க் என்பது பயிர்களின் வளர்ச்சி, பச்சை நிறம் மற்றும் மகசூல் தரம் ஆகியவற்றை மிகவும் முக்கியமான நுண்ணூட்டச்சத்து. நயாஜிங்கை அடி உரத்துடன் கலந்து விதைக்கும் போது அல்லது விதைக்கும் முன், விதைப்புக்கு பிறகு 10 இலிருந்து 15 நாட்களில் பயன்படுத்துவது மிக நல்ல பலனை தரும். மக்காச்சோளத்தை ஜிங்க் குறைபாட்டால் இளம் களைகள் வெள்ளைப்படுதல், தாமதமான வளர்ச்சி, குறைந்த மகசூல், காற்றில் உலர்தல் போன்ற பிரச்சனைகள் மக்காச்சோள இலைகளில் உருவாகும். கட்டுப்படுத்துவதற்கு சர்ப்ளஸ் என்ற நானோ டெக்னாலஜி தொழில் தயார் செய்யப்பட்ட ஜெல் வடிவ கலவையினை ஏக்கருக்கு 300 கிராம் பயன்படுத்த வேண்டும். பல வகை நுண்ணூட்ட சத்துக்களை ஒரே சமயத்தில் பயிருக்கு வழங்கும். சர்ப்ளஸ் இலைகளில் தெளிக்கும் போது நேரடியாக பயிர்கள் விரைவில் உறிஞ்சி மக்காச்சோள மகசூல் தரம் மற்றும் அளவு இரண்டையும் மேம்படுத்துகிறது. தெளிக்கும் நேரம் முதல் தெளிப்பு 20 முதல் 30 நாட்களிலும், இரண்டாம் தெளிப்பு 40 முதல் 60 நாட்களிலும் 2 முறை தெளித்தால் நன்றாக பலன் தரும். அடுத்தபடியாக மக்காச்சோள பயிரில் மிகப்பெரிய பிரச்சனை என்றால் களை நிர்வாகம். களைகள் என்பது நீருக்காகவும் காற்றுக்காகவும் சத்துக்களுக்காகவும் மக்காச்சோள பயிரை சார்ந்து வாழ்கின்றன. சில இடத்தில் மக்காச்சோள பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நோய்களையும் அது உருவாக்குகிறது. சோ அந்த நிலையில் இருக்கும்போது களைகளை நாம் ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அவற்றில் 3 நிலைகள் உள்ளன. இதை மிக முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். முதல் நிலையானது முளைப்பதற்கு முன்பே தெளிக்க வேண்டும். இவை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. டாடா அட்ரடாப் என்பது ஒரு களை முளைக்கும் முன் கட்டுப்படுத்தும் களைக்கொல்லி. களைகள் முளைக்கும் முன்பே அவற்றை முழுமையாக அளிக்கிறது. அட்ரடாப் முளைப்பதற்கான நேரத்திலேயே அவற்றை கட்டுப்படுத்தி பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை முழுமையாக எடுக்கும் வகையில் உதவுகிறது. எப்படி என்றால், நீங்கள் அடி உரம் பயன்படுத்தும் போது அந்த அடி உரத்தினை களைகளும் மக்காச்சோளமும் ஒரே நேரத்தில் வளர்கிறது. அப்படி வளரும் போது நீங்கள் இட்ட அடி உரத்தினை பயிர்கள் ஒரு சிறிதளவு எடுத்துக்கிறது, களைகளானது பெரிய அளவில் எடுத்து அந்த ஊட்டச்சத்தை பற்றாக்குறையாக்கி ஆக்கிவிடுகிறது. இதை நாம் விதைத்த 3 நாட்களுக்குள் அட்ரடாப் தெளிக்கும் போது அதை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது. மக்காச்சோளம் பாதுகாப்பாக வளர இது மிக முக்கியம். தெளிக்கும் அளவு ஏக்கருக்கு 500 கிராம் முதல் 1 கிலோ வரை பயன்படுத்த வேண்டும். களை நிர்வாகம் நிலை 2, இளங்கலை பருவத்தில், அதாவது களை ஒரு இலை அல்லது 2 இலை வரும் பருவத்தில் கிளிப்டான் என்ற மருந்தை ஒரு ஏக்கருக்கு 1.4 லிட்டர் தெளிக்க வேண்டும். கிளிப்டான் மருந்து களைகளை இளம் பருவத்திலேயே கட்டுப்படுத்துவதால் அது பயிரின் ஊட்டச்சத்து பயன்பாட்டை அதிகரிக்கிறது. மக்காச்சோள பயிரில் பரிந்துரைக்கப்பட்ட முக்கிய களைக்கொல்லிகளில் இதுவும் ஒன்றாகும். தெளிக்கும் நேரம் விதைத்த பிறகு 8 முதல் 12 நாட்களுக்குள் களைகள் இளம் நிலையில் இருக்கும் போதே இதை தெளிக்க வேண்டும். களை நிர்வாகம் நிலை 3, இளம் களைகளை கட்டுப்படுத்தும் களைக்கொல்லி 2 முதல் 4 இலை காலத்தில் ரிம்போ மக்காச்சோளத்துடன் முளைத்துவிட்ட இளங்களைகளை கட்டுப்படுத்தும் களைக்கொல்லி, அதாவது களைகள் முளைத்த பின் தெளிக்கும் மருந்து மக்காச்சோள வளர்ச்சியை பாதிக்காமல் களைகளை மட்டுமே அழிக்கிறது. இவ்வாறு நாம் பயன்படுத்தினால் ஊட்டச்சத்தானது முழுமையாக பயிருக்கு சென்றடையும். பயன்படுத்தும் நேரம் விதைத்து 15 நாளிலிருந்து 25 நாட்களுக்குள், அதாவது களையின் நிலை 2 இலை முதல் 4 இலை கட்டத்தில் தெளிக்க வேண்டும். ரிம்போ ஒரு ஏக்கருக்கு 115 மில்லியும் அட்ரடாஃப் கலந்து தெளிக்க வேண்டும். குறிப்புகள்: எந்த ஒரு களைக்கொல்லியை தெளிக்கும் போதும் கட்டாயம் மண்ணில் ஈரப்பதம் இருக்க வேண்டும். களைக்கொல்லிகள் தெளிக்கும் போது கவனமாக கையாள வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 100 முதல் 150 லிட்டர் தண்ணி இருக்க வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக மக்காச்சோள பயிரில் மிகப்பெரிய சவாலான ஒன்று என்றால் இதில் முதற்கட்ட படைப்புழுவானது விதைத்த 10 நாள் முதல் அறுவடைக்கு 20 நாட்களுக்கு முன்பாக மக்காச்சோளத்தில் வளரக்கூடிய எல்லா பகுதிகளையும் படைப்புழுவானது சாப்பிடும் தன்மை கொண்டவை. மக்காச்சோள படைப்புழுவானது எல்லா நிலை புழுக்களும் நிறைய அளவில் மக்காச்சோளத்தை சேதாரம் செய்து நமக்கு மகசூல் இழப்பை அதிகமாக ஏற்படுத்தும். அதை முறையாக கட்டுப்படுத்தாவிட்டால் நமக்கு 40 முதல் 50% மகசூல் இழப்பு ஏற்படும். முதற்கட்ட கட்டுப்பாடான ரேலிஸ் பரிந்துரையின்படி 12 முதல் 20 நாட்களில் டாடா சமிட் ஏக்கருக்கு 100 மில்லி பயன்படுத்த வேண்டும். இரண்டாம் கட்ட கட்டுப்பாடு 25 முதல் 35 நாட்களுக்குள் பின்வரும் ஏதாவது ஒரு கலை பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி படைப்புழுவை கட்டுப்படுத்தலாம். அதில் டாடா ரிலான் ஏக்கருக்கு 100 கிராம் பயன்படுத்த வேண்டும், அல்லது டாடா மிராயா ஏக்கருக்கு 300 கிராம் பயன்படுத்த வேண்டும், அல்லது கக்குனா ஏக்கருக்கு 400 மில்லி பயன்படுத்த வேண்டும். இந்த மூன்று மருந்துகளில் ஏதேனும் ஒன்று இரண்டாம் தெளிப்பு தெளித்து படைப்புழுவை கட்டுப்படுத்தலாம். கேட்வே என்ற குருணை மருந்தானது மிக முக்கியமான ஒன்று. பரிந்துரையின்படி ஏக்கருக்கு 4லிருந்து 6 கிலோ பயன்படுத்துவதால் மிக நல்ல பலனை தரும். தெளிக்கும் வழிமுறைகள்: பூச்சிக்கொல்லிகளை முக்கியமாக ஏக்கருக்கு 100லிருந்து 150 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். தெளிக்கும் போது செடியின் இலைக்குழிக்குள் நேரடியாக தெளிக்க வேண்டும். மாலை அல்லது காலை நேரத்தில் தெளிக்க வேண்டும். ஏனென்றால் புழுக்கள் அந்த நேரத்தில் தான் அதிகம் சுறுசுறுப்பாகவும் இலைகளின் மேல் இலைகளை கடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நீங்க தெளித்தால் மக்காச்சோள படைப்புழுவை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். முக்கிய குறிப்புகள்: வயலில் புழு அடையாளங்கள் தென்படும் போதே உடனே தெளிக்கவும். ஒரு பூச்சிக்கொல்லியை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது, மாறி மாற்றி பயன்படுத்த வேண்டும். ஒரு முதல் முறை தெளித்த பூச்சிக்கொல்லியை அதே மருந்தை இரண்டாம் முறையும் தெளிக்கக்கூடாது.
அப்படி தெளித்தால் எதிர்ப்பு தன்மை உருவாகி மருந்து செயலிழந்துவிடும். மேலும் விவரங்களுக்கு டாக்டர் விஸ்வாஸை அணுகுங்கள். இதில் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் அணுகலாம், போன் மூலியமாகவும் நீங்கள் அணுகலாம். இந்த வாட்ஸ்அப் மற்றும் போன் இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நம்பரை நீங்க பதிவு செய்து கொள்ளுங்கள். 1800 258 2595 என்ற எண்ணுக்கு நீங்கள் அழையுங்கள். உங்களை தேடி எங்கள் களப்பணியாளர்கள் வருவார்கள். நன்றி.